एकदन्तं महाकायं लम्बोदरं गजाननं विघ्ननाशकरं देवं हेरम्बं प्रणमामि।
நமச்சிவாய நம சிவாய நம சிவாயவே. நாவினுக்குகந்த நாமம் நம சிவாயவே. காமனை அழிக்கும் நாமம் நம சிவாயவே. காலனை உதைத்த நாமம் நம சிவாயவே. வாழும் வழி காட்டும் நாமம் நம சிவாயவே. பாழும் வழி ஓட்டும் நாமம் நம சிவாயவே.
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலங்களை வரிசையாக தரிசித்து வருகின்றோம். பாடல் பெற்ற காவிரி தென்கரை ஸ்தலங்கள் வரிசையில் நூற்றி ஐம்பதாவது தலமாக விளங்குவது திருக்களர் என்னும் திருத்தலமாகும். கேதுதோஷ பரிகார ஸ்தலங்களில் இது தலம் ஒன்றாக கருதப்படுகின்றது. நிறைவான வாழ்வுக்கு இந்த ஸ்தல இறைவன் பாரிஜாத வனேஸ்வரரை வணங்கி வழிபாடு செய்தால் கேது பகவானால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கி வளம் பெறலாம் என்பது ஐதீகம். இந்த ஸ்தலத்தில் வழிபாடு செய்தால் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் மோட்சம் கிடைக்கும் என்பதும் இந்த ஸ்தலத்தின் சிறப்பம்சமாகும். இறைவனின் பெயர் பாரிஜாத வனேஸ்வரர், களர்முலை நாதேஸ்வரர். இறைவி பெயர் அமுதவல்லி இளங்கொம்பன் நாள். இந்த ஸ்தலத்துக்கு திருஞான சம்பந்தர் பதிகம் ஒன்று இருக்கின்றது. இதுக்கு எப்படி போவது என்றால், மன்னார்குடி திருத்துறைப்பூண்டி சாலையில் வழியிலும் மன்னார்குடியிலிருந்து தெற்கே இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவிலும் திருத்துறைப்பூண்டியிலிருந்து வடமேற்கே பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கின்றது இந்த திருத்தலம். இந்த ஆலய காலை ஆறு மணி முதல் பதினொன்றரை மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். காவிரி தென்கரை தலங்களில் ஒன்றான இந்த ஸ்தலம் ஊரின் நடுவே கிழக்கு நோக்கி அமைந்திருக்கின்றது. களர் நிலத்தில் அமைந்த கோயில் உடைய ஊர் என்பதால் திருக்களர் என்னும் பெயர் பெற்றது. ஆலயத்தின் எதிரே நான்கு பக்கங்களிலும் நான்கு படித்துறைகளை கொண்ட பெரிய திருக்குளம் உள்ளது. எண்பது அடி உயரமுள்ள ராஜகோபுரம் ஐந்து நிலைகளை உடையது. கோபுரத்தில் அழகிய சுதை சிற்பங்கள் உள்ளன. இந்த ஆலயம் மூன்று பிரகாரங்களை கொண்டிருக்கின்றது. முதல் பிரகாரத்திலிருந்து உள்ளே செல்ல சுவாமி மற்றும் அம்மன் சன்னதிகளுக்கு தனித்தனியே கோபுர வாசல்கள் உள்ளன. சிவன் அம்மன் இருவருக்குமே கிழக்கு நோக்கி தனிச்சன்னதிகள் அருள் புரிகின்றார்கள். சுவாமி மற்றும் அம்மன் சன்னதிகளுக்கு நடுவில் பாரிஜாத விருட்சம் தலவிருஷமாக உள்ளது. அம்மன் சன்னதி கருவறையை சுற்றி சிம்ம வாகனத்தில் அமர்ந்துள்ள அஷ்டபுஜ துர்க்கை சன்னதி இருக்கின்றது. வலம்புரி விநாயகர் சன்னதியும் துர்வாசர் சன்னதியும் விஸ்வநாதர், கஜலட்சுமி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சன்னதிகளும் இவ்வாலயத்தில் உள்ளன. துர்வாச தீர்த்தம், ஞான தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், ருத்ர தீர்த்தம் ஆகியவை இந்த ஆலயத்தில் உள்ள தீர்த்தங்களாகும். இந்த ஸ்தலத்தில் உள்ள முருகப்பெருமான் மிக்க அழகுடன் காட்சி தருகின்றார். ஆறு முகங்களுடன் வள்ளி தேவியானுடன் இல்லாமல் தனியே குருமூர்த்தமாக அருள் புரிகின்றார். முருகப்பெருமான் அறுபதனாயிரம் முனிவர்களும் துர்வாசருக்கும் பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசம் செய்தது இந்த ஸ்தலத்தில் தான் என்பது ஐதீகம். இந்த ஸ்தலத்தில் என்ப என்பது கல்வியின் மேன்மை பெற இவரை வழிபடுவது சிறந்த ஸ்தலமாகும். முருகப்பெருமானின் திருப்புகழ் வைப்பு ஸ்தலமாக இது கருதப்படுகின்றது. பதஞ்சலி முனிவருக்கும் வியாகரபாதருக்கும் சிவபெருமான் ஆனந்த தாண்டவ தரிசனம் தந்தருளியதை அறிந்த துர்வாச முனிவர் தானும் அந்த பாக்கியத்தை பெற விரும்பினார். துர்வாச முனிவர் இந்த ஸ்தலத்தின் மகிமையை உணர்ந்து தேவலோகத்தின் சிறந்த மலரான பாரிஜாதத்தை இங்கு கொண்டு வந்து வைத்து வளர்த்தார். அது நாளடைவில் மிகவும் பெருகி பாரிஜாத வனமாயிற்று. பிறகு துர்வாச முனிவர் ஒரு சிவலிங்கம் அமைத்து அதை பாரிஜாத மரத்தில் பிரதிஷ்டை செய்து பக்கத்தில் அம்மனையும் ஸ்தாபித்து தேவதச்சன் மூலமாக இக்கோயிலை எடுப்பித்தார் என்பது ஸ்தல வரலாறு. இந்த ஸ்தலத்தில் துர்வாச முனிவருக்கு இறைவன் நடராஜன் பிரம்ம தாண்டவ பிரதம தாண்டவ தரிசனமும் கொடுத்தளித்தார். துர்வாசர் இந்த ஸ்தலத்தில் எப்போதும் நடராஜ பெருமானின் பிரமதாண்டவத்தை தரிசித்துக் கொண்டிருக்கிறார் என்பது ஐதீகம். இதன் அடையாளமாக இந்த ஆலயத்தில் துர்வாசர் சன்னதியும் நடராஜ சன்னதியும் எதிரெதிரே அமைந்திருக்கின்றன. நடராஜ பெருமானின் எட்டு தாண்டவங்களும் இரண்டாவது ஸ்தலமாக திருக்களர் ஸ்தலம் அமைந்திருக்கிறது. திருஞான சம்பந்தர் இத்தலத்துக்கு இறைவன் மேல் பாடியுள்ள பதிகம் இரண்டாம் திருமுறையில் இடம் பெற்றிருக்கின்றது. பதிகத்தில் ஒவ்வொரு பாடலும் இந்த ஸ்தல இறைவனை வழிபடுவோருக்கு அருள் செய்வோன் என்று இந்த ஸ்தல இறைவனை போற்றி பாடியுள்ளார். நீருளார் கயல் வாவி சூம்பொழில் நீண்ட மாவய நீண்டு மாமதில் தேரினார் மருகில் விழா மல்கு திருக்களர் ஊரிலாளிரடு பிச்சை பேணும் ஒருவனை ஒளிர் செஞ்சவடைமதி அறனின்றவனை அடைந்தார்க்கு அருளாயே. இது போன்ற பத்து பதிகங்கள் இந்த ஸ்தலத்தில் திருஞான சம்பந்தர் பாடப்பட்டிருக்கின்றது. வாருங்கள், இத்தனை சிறப்பு வாய்ந்த திருக்கோயிலை நாம் தரிசிப்போம்.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே. ஹரஹர மகாதேவா. இடைமருதுரை எந்தாய் போற்றி, சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நீருளார் கயல் வாவி சூழ் பொழில் நீண்ட மாவயல் ஈண்டு மாமதில் தேறினார் மருகில் விழாமல்கு திருக்களருள் ஊருளாரிடு பிச்சை பேணும் ஒருவனே செல்ஜடை மதி.
நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank